Madurai SS colony Sri Maha பெரியவர் கோயிலில் இந்து மக்கள் கட்சி மற்றும் அனைத்து பிராமண சங்கங்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் பங்கேற்றார்.
கடந்த நவம்பர் 3ஆம் தேதி சென்னையிலே மிகப்பெரிய ஒரு கோரிக்கை பேரணி, பிராமண சமுதாயத்தை பாதுகாப்பதற்கு தனியாக பிரத்யோகமாக எப்படி பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவமதிக்கப்பட்டால் இழிவுபடுத்தப்பட்டால் PCR act மாதிரி இருக்கக்கூடிய சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கிறாங்க, அதே மாதிரி பிராமண சமூகம் இழிவுபடுத்தப்பட்டாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சனாதன எதிர்ப்பு என்கிற போர்வையிலே ஹிந்து சமயத்தை தொடர்ந்து அவமதித்து வருகிறார்கள். சென்னையிலே நடைபெற்ற நிகழ்ச்சியை தொடர்ந்து திராவிடர் கழகம் அன்று மாலையே மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியை அவர்கள் நடத்தி தொடர்ந்து பிராமண சமூகத்திற்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சபரிமலை ஐயப்பன் திருக்கோயிலுக்கு விரதம் இருந்து மாலை அணிந்து புனித யாத்திரை மேற்கொள்ளக்கூடிய இந்த புண்ணியமான அந்த காலகட்டத்திலே ஐயப்பனை இழிவுபடுத்தக்கூடிய வகையிலே ஐயம் சாரி ஐயப்பா என்கிற பாடலை பாடி, வேறு மதத்தை சார்ந்தவர் அவர் அந்த பாடலை பாடி ஐயப்ப பக்தருடைய மனதை புண்படுத்தி இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து கொண்ட நடிகை கஸ்தூரி அவர்கள் துன்புறுத்தப்பட்டார். அவரை ஒரு பெரிய தீவிரவாதியை கைது செய்வது போல தொடர்ந்து ஹைதராபாத்துக்கு போய் அவங்கள பிடிச்சிட்டு வந்தாங்க, சிறையில் அடைச்சாங்க. தொடர்ந்து இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவராகிய என் மீது கைது நடவடிக்கை, எப்படியாவது சிறையிலே அடைக்க வேண்டும் என்கிற அந்த அராஜக போக்கு. அதனைத் தொடர்ந்து நக்கீரன் கோபாலை இழிவுபடுத்தி விட்டார்கள் என்று சொல்லி நக்கீரன் கோபால் தொடர்ந்து பிராமண சமூகத்தையும் இந்து சமுதாயத்தையும் இந்து துறவிகளையும், குறிப்பாக சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவர்கள், ஈசா யோக மையம் இவற்றை குறித்து அவதூறு பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்து வருகிறார். அவரை கண்டித்து நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்திலே பேசியதற்காக இந்து மக்கள் கட்சி இளைஞரணி ஓம்கார் பாலாஜி அவர்கள் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டதோடு மட்டுமல்ல, அவரை கைது செய்து காவல் நிலையத்திலே வைத்து சட்டவிரோதமாக ஒரு ஸ்லேட்டை கையில் கொடுத்து படம் எடுத்து அதை இந்த DMK IT wing அது மாதிரி இந்த திராவிட ஊடகங்களுக்கு கொடுத்து அவமானப்படுத்தக்கூடிய அந்த சதி செயலை செய்தார்கள். ஹெச் ராஜா அவர்கள் ஒரு அகில இந்திய கட்சியினுடைய தேசிய செயலாளராக இருந்து இப்பொழுது தமிழ்நாடு பாஜகவினுடைய பொறுப்புக்குழு தலைவராக இருந்து வந்த திரு ஹெச் ராஜா அவர்கள் திரிபுராவிலே ஏற்பட்ட அரசியல் மாற்றம், அங்கே சிலைகள் அகற்றப்பட்டது, அதுபோல தமிழகத்திலும் வரும் அப்படிங்கிற மாதிரி பேசுனதுனால கனிமொழி குறித்து பேசியதன் காரணமாக அவருக்கு நீதிமன்றத்தில் 6 மாத காலம் 6 மாத காலம் ஓராண்டு காலம் தண்டனை, ஹெச் ராஜாவுக்கு தண்டனை. தொடர்ந்து இப்ப இந்த இசைவாணி மேல புகார் கொடுத்திருக்கிறோம், இசைவாணி மேல ஒரு எஃப்ஐஆர் கூட போடல.
பெரியார் திராவிடர் கழகம் பிராமண சமூகம் தான் ஆட்டிசம் குழந்தைகளை உற்பத்தி செய்கிறது, ஆகவே பிராமண சமூகத்தை தடை செய்ய வேண்டும், பிராமண பெண்கள் என்னென்னமோ கடுமையான வார்த்தைகள்ல பேசுறாங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கல. ஆனா இசைவாணி மேல யார் புகார் கொடுத்தாங்களோ அவங்க மேல எல்லாம் இப்பொழுது நடவடிக்கை எடுக்கக்கூடிய சூழ்நிலை. இத்தகைய அநாகரிக செயல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். சனாதன ஹிந்து தர்மத்தை பாதுகாக்க ஜனநாயகமாக சட்டப்பூர்வமான வழியிலே செயல்படக்கூடிய எங்கள் மீது தொடர்ந்து அடக்குமுறையை ஒடுக்குமுறையை ஏவி வருகிறார்கள். இதை கண்டித்து வரக்கூடிய ஜனவரி 5ஆம் தேதி மதுரை பழங்காநத்தத்திலே ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இந்த கோரிக்கைகளை எல்லாம் வலியுறுத்தி நடைபெற இருக்கிறது. அந்த உண்ணாவிரத போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவது குறித்து இன்று ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
இதில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் மாநில தலைவர் திருமாறன்ஜி, பிள்ளைமார் கூட்டமைப்பு மாநில தலைவர் ஆறுமுகம், மதுரை அனுஷத்தின் அனுக்கிரகம் நிறுவனர் நெல்லை பாலு, மதுரை மாவட்ட பிராமண சேவா சமாஜம் மாநில துணைத் தலைவர் கிருஷ்ணசாமி ராஜு, மாவட்ட தலைவர் ரவி, அமைப்பு செயலாளர் ஸ்ரீராமன், பழங்காநத்தம் கிளை தலைவர் விஸ்வநாதன், தாம்ப்ராஸ் சார்பில் வெங்கடேசன், ராமச்சந்திரன் உட்பட பலர் பங்கேற்றனர்.